அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னென்னா, இது பெயருக்கு தகுந்தாற் போல் அந்த ஆண்டவரே வந்து உத்தரவாக சொல்லக்கூடிய பொருளான அந்த சிவன்மலை பெட்டியில் வைப்பாங்க. அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக வந்து மிக பெரும் மாற்றங்களை கொடுத்திருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருளானது நிச்சயமாக உலகத்தில் மாற்றம் சந்திக்கக்கூடியதை எடுத்து உரைக்கக்கூடியது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வைக்கக்கூடிய பொருள் இவ்வளவு காலம்தான் இருக்கணும் அப்படிங்கிறத எந்த வரைமுறையும் கிடையாதுங்க. காலம் வரை இல்லாமல் வைப்பாங்க. மீண்டும் கடவுள் ஆண்டவன் வந்து மற்றொரு பக்தருடைய கனவில் வந்து உத்தரவாக ஒரு பொருள் சொல்லுவார். மீண்டும் உத்தரவு வர வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அப்போ உத்தரவாக வரக்கூடிய பொருளானது பேழைக்குள்ளே வைப்பாங்க. சிறப்பு பூஜையோ மீண்டும் ஆண்டவன் கிட்ட உத்தரவு கேட்டு அந்த பொருளை வைப்பாங்க. இப்படி வைக்கிறதால நிறைய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே போல தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய எடுத்துரைக்கக்கூடியதாக அந்த பொருட்கள் இருக்கும். அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைக்கப்பட்டிருக்கு, வைக்கோல் மாற்றம் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறதால இதையோ இதையோட இதை இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வைத்திருக்காங்க. இதை இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரவங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் குறிப்பிட்டு பன்னெண்டு ராசியில் என்ன ராசிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை அழகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இன்னும் உற்சா உற்சாகமாக இந்த வீடியோவை பார்க்க முடியும். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய சிக்கல்களுக்கு நீங்கள் தீர்வு காணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ம கடன் பிரச்சனை, சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறோம். ஆனால் இந்த மாற்றவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ கீழே உங்களுக்கு நான் ஜோதிடம் பற்றின ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி நீங்கள் வந்து ஜாதகமும் பார்க்கலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வீடு, தொழில், பணம் அப்படின்னு ராஜ வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படின்னு துலாம் ராசிக்காரவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சொல்லப்பட்டு இருக்குங்க. குறிப்பிட்டு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆறாரு. மார்ச் மாதத்தில் துலாம் ராசிக்கான பலன்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து என்ன மாதிரியான தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடியது. அடுத்த இரண்டரை ஆண்டுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீன ராசிக்கு மீன ராசியில் இருக்க போகிறாரு. பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருப்பது சனி பகவான் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளில் எந்த ஒரு ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவு பாதிக்குமாம். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் என்பதால் நல்லது கெட்டது இரண்டினுடைய தாக்கமும் அதிக அளவுக்கு இருக்குமாம். அதனால் சனி பெயர்ச்சியை அதிக அளவு உற்று கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த வகையில் மார்ச் மாதத்தில் துலாம் ராசிக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாங்க. குறிப்பிட்ட எந்தெந்த விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மார்ச் மாதம் மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு முழுவதுமே துலாம் ராசிக்காரவங்களுக்கு மிகவும் நன்மையான காலகட்டம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதாவது தொட்டது தொட தொடங்கக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிகளுக்கு ஆறு எட்டில் பரிவர்த்தனை நடைபெறது. போன மாதத்தில் இருந்து சுக்கிரன் வலுத்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் புதன் இந்த மாதம் முழுவதும் நீற்றம் அடைந்திருக்கிறார். நீற்ற நிலையில் ப பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை நான்கு கிரகங்கள் வலுத்து பார்ப்பது என்பது செலவுகள், பயணங்கள் அதிகரிக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி தொழில், பஸ் ஓட்டுநர், நடத்துனர், பொருளை இயக்கக்கூடியவர்கள், வாகனம் ஓட்டுபவர்கள், அதிக பயணம் செய்யக்கூடியவர்கள், இவை எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அருமையான பண வரவு உண்டாகுங்க. ராசிநாதன் முற்றம் மற்றும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறதால எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். இரட்டிப்பு சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மூன்று ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. பிறந்த ஜாதக அமைப்பு, தசா புத்தி அமைப்புகள் வலுவாக இருந்ததால் உங்களுக்கு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு யோகம், தொழிலில் நல்ல வாய்ப்பு, நல்ல லாபம், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, அங்கேயே வீடு வாங்குறது போன்ற சொத்து சேர்க்க சேரக்கூடியது உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. பெரிய குறைகள் எதுவும் இல்லை. இந்த ராசிக்காரவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிறப்பு அம்சங்கள் நற்பலன்களை அள்ளி தரக்கூடியது இனி வரக்கூடிய நாட்கள் மிகையாகாது. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ராசிக்காரவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தீமைகள் ஆராய்ந்து அறிந்து நியாய வழிகளில் அடுத்தவங்களுக்கு உதவி புரிந்திடக்கூடிய அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டத்தில் கிடைந்த ஒரு கிடைத்த சுகமான அனுபவங்கள் கிரக அனுகூலத்தினால இனிமே உங்களுக்கு வாழ்க்கையில் நிகழப்போகுது. வெற்றி ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய நற்செயல்கள் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு புகழ்ச்சிக்கு மயங்காது எதிர்த்த நிலை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு, மனை, தாயினுடைய உடல் நலம் ஆகியவற்றில் அனுகூலமான நற்பலன்கள் நடந்து உங்களுடைய மனதை மகிழ்ச்சி பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் பன்னெண்டு ராசியில் குறிப்பிட்டு என்ன ராசிக்காரவங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் வெளி விவகாரங்களில் தொடர்பான விவாதங்கள் கணவன் மனைவி பேச்சுக்களில் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெகு விவகார பேச்சுக்களை தவிர்த்து குடும்ப ஒற்றுமையாக பாதுகாப்பிற்கு ரொம்ப நல்லது. ஆயுள், ஆரோக்கியம், பலம் இவை எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். அவ்வப்போது பட படபடப்பு தன்மை ஏற்பட்டு பிறகு விலகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்சது நடக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு புத்திசாலித்தனத்தில் மூலம் கிடைக்கும். வேலை பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னும் புத்திசாலித்தனமாக அவரிடமிருந்து தப்பித்து கொள்வது நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள் தொழில் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்க்க புதிய யுக்திகள் செயல்படுத்தி பலமாக பெறுவீங்க. வெளியூர் பயணங்களில் அனுகூலமான அனுபவங்கள் வெற்றியும் கண்டிப்பாக உண்டாகும். தொழிலாளர்கள் நம் நன்மதிப்போ நடத்துங்க. உண்மையாக உழைப்பவர்களை அடையாளம் கண்டுகொள்வீங்க. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை கவனிக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொருளாதார ரீதியில் உடல் ஆரோக்கியத்திலும் பலமான நல்ல நிலைகள் உண்டாகுங்க. ஆபரண சேர்க்கை எதிர்பார்ப்புகள் மங்களமாய் நிறைவேறுங்க. சேமிப்பு பெருகக்கூடியதாக இருக்கும். இதை உங்களுடைய குழந்தையினுடைய பேரில் சேர்த்தா எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ வழி பிறக்கும். கலைஞர்கள் பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருந்தால் சிறு சிறு துன்பங்களுக்கு ஆட்பட்டவங்க கூட இப்போது சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையை பெற முடியும். புதிய வாய்ப்புகள் சரியான ஆட்களிடமிருந்து சரியான தருணத்தில் கிடைக்க பெறுவீங்க. முன்னேற்றமாக இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை மாற்றி உங்களுக்கு அகலும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகள் கடந்த கால தவறை எண்ணி புதிய முயற்சிகள் விடுவி வித்திடுவீங்க. மன உளைச்சல்கள் மூலம் ஆரோக்கியத்தில் சிறு சஞ்சலம் ஏற்படலாம். மன தைரியத்தை வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. முறைப்படி ஒழுங்குபடுத்தினா உங்களுடைய துரத்தி சென் செல்லக்கூடிய விரோதிகளும் உங்களை விட்டு அகலுவார்கள். தங்களுடைய படிப்பில் வந்து அதி தீவிரமாக உங்கள் லட்சிய மனப்பான்மையோடு நீங்கள் நல்லபடியாக படித்து புதிய சாதனை நிகழ்த்துவீங்க. நண்பர்கள் உதவினாலும் படிப்பு சிறப்பு பெறும் அப்படின்னும் தந்தை மகனிடையே நல்ல நட்புறவு இருக்கும். வாழ்க்கையில் நடந்து நற்பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாகன பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கவனத்தை வைங்க. படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு இருக்கும் வளர்ச்சியை தடுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் வீடியோ ஆரம்பத்திலேயே மொபைல் எண் கொடுத்துருக்கேன். நன்றி.